இன்னைக்கு நாம ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டு அரசியல்ல, குறிப்பா அதிமுக கூட்டணியில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா. இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான ரகசிய சந்திப்பு அரசியல் வட்டாரத்துல பெரிய புயலையே கிளப்பி விட்டிருக்கு. இந்த சந்திப்புல என்னதான் நடந்தது? வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். என்ன நடந்தது? கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளும் அமித் ஷாவை டெல்லியில் சந்தித்தனர். இந்த சந்திப்புக்கு முன்னாடியே பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. காரணம், அதிமுக கூட்டணிக்குள்ள ஏற்பட்ட சில சலசலப்புகள் தான். அமித்ஷாவை சந்திச்சு பேசிட்டு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி மீடியாக்களை சந்திக்காம அமைதியா போயிட்டார். இதுவே பல யூகங்களுக்கு வழிவகுத்துச்சு. சந்திப்பு முடிஞ்சதும் எடப்பாடி பழனிசாமி தன்னோட எக்ஸ் ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போட்டார். அதுல முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு அமித்ஷா கிட்ட கோரிக்கை வச்சதா சொல்லியிருந்தார். ஆனா மீடியாக்கள்ல வந்த செய்திகள் வேற மாதிரி இருந்துச்சு. சில ஊடகங்கள் சட்டம் ஒழுங்கு பத்தி பேசினதா சொன்னாங்க. இன்னும் சில ஊடகங்கள் அதிமுக உட்கட்சி விவகாரங்கள் பத்தி பேசினதா எழுதினாங்க. இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க எடப்பாடி பழனிசாமி சேலம் ஓமலூர்ல ஒரு பிரஸ் மீட் வச்சார். அதுல நான் அமித்ஷா கிட்ட அதிமுக உட்கட்சி விவகாரங்கள் பத்தி எதுவும் பேசலன்னு அடிச்சு சொன்னார். மேலும் நான் வெளியில வந்தப்போ கைக்குட்டையால முகத்தை தொடச்சது கூட அவதூறா பேசுறாங்கன்னு மீடியாக்கள் மேல செம்ம கடுப்பா இருந்தார். அதிமுக கூட்டணியில என்ன நடக்குது? சரி, இப்போதைக்கு கூட்டணி நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் இடையிலான சந்திப்புல பாஜக அதிமுக கூட்டணி பத்தி தான் பேசினதா பழனிசாமி சொன்னார். அதிமுகவின் உள்விவகாரங்கள்ல தலையிட மாட்டோம்னு அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாருன்னு அவர் சொன்னதுதான் ஹைலைட். அதே சமயம் ஓ பன்னீர்செல்வம், VK. Sasikala, TTV Dinakaran ஆகியோரை மீண்டும் கட்சியில சேர்க்க மாட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா மறுத்துட்டார். இதுதான் இப்ப பெரிய ட்விஸ்ட். டிடிவி தினகரன் 2021 சட்டமன்ற தேர்தல்ல 29 தொகுதிகள்ல அதிமுக தோற்க நாங்க தான் காரணம்னு சொல்லியிருக்கார். இப்போவும் இந்த 3 பேரும் இணைஞ்சு சில தொகுதிகளில அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இதனால அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படலாம்னு ஒரு பக்கம் பேச்சு அடிபடுது. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க? மூத்த பத்திரிகையாளர் டி. ராமகிருஷ்ணன் சொல்றது என்னன்னா, இந்த சந்திப்புல நடந்ததை எடப்பாடி பழனிசாமி முழுசா சொல்லலன்னு தான். ஒரு தேசிய ஊடகத்துல பிரிஞ்சு போனவங்களை கட்சியில சேர்த்துக்க அமித்ஷா சொன்னதாகவும் அதை எடப்பாடி மறுத்துவிட்டதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, இந்த ஒட்டுமொத்த விஷயத்திலையும் பாஜகவை விட அதிமுகவுக்கு தான் இழப்பு அதிகம்னு அவர் சொல்றார். ஏன்னா ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆகியோர் இல்லாம அதிமுகவால கணிசமா ஜெயிக்க முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னொரு பத்திரிகையாளர் பிரியன் சொல்றது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி டெல்லி போனதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, சமீபத்துல கே.ஏ. செங்கோட்டையன் டெல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சார். அந்த சந்திப்புல என்ன பேசினார்னு தெரிஞ்சுக்கத்தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போனார்னு அவர் சொல்றார். இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நாளிலேயே கே.ஏ. செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம்னு கூட சில செய்திகள் வந்திருக்கு.
இனி என்ன நடக்கும்? இப்போதைக்கு ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆகியோரை கட்சியில சேர்த்துக்க முடியாதுன்னு பழனிசாமி தெளிவுபடுத்திட்டார். தினகரனும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரா இருக்கும் வரை கூட்டணியில சேரமாட்டேன்னு சொல்லிட்டார். சோ இனி இவங்க என்ன செய்ய போறாங்க? பாஜகவும் பெரிய வாக்கு வங்கி இருக்கிற அதிமுக பக்கம்தான் நிக்கும். அதனால இவங்க மூணு பேரும் தனித்தனியா நின்னு தேர்தலை எதிர்கொள்வாங்களா இல்ல வேற ஏதாவது முடிவெடுப்பாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.